ஒரு தெண்ட சோத்து சோம்பேறி இருந்தான். இருபது வயதாகியும் எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஆத்தாவை நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி வயிறு வளர்த்தான், சோறு தின்னான். ஒரு நாள் கராரா சொல்லிவிட்டா, ஆத்தா இனிமே உனக்கு இங்க கஞ்சி கிடையாது, எங்கேயாவது போய் உழைச்சு பொழைச்சுக்க. வேற வழி இல்லாம வீட்டை விட்டு கிளம்பிட்டான். போறவங்க வர்றவங்கள்ட்ட எல்லாம் வேலை கேட்டான். இவனை பத்தி தான் எல்லாத்துக்கும் தெரியுமே, யார் வேலை கொடுப்பா? யாருமே கொடுக்கல. பசி வேற வயித்த கிள்ள ஆரம்பிச்சது. பசியோட போற வழியில ஒரு புதருக்குள்ள ஓன ஒன்ன பார்த்தான். அதுகிட்ட வேலை கேட்டான். கம்முன்னு பார்த்துச்சு. தலைய திருப்பி திருப்பி தலைய ஆட்டி ஆட்டி கெஞ்சி கெஞ்சி வேலை கேட்டான். அவனோட தலைய பார்த்துவிட்டு ஓனானும் தன்னுடைய தலைய மேலையும் கீழையும் பலமா ஆட்டுச்சு. ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சிருச்சு, ஓனா எனக்கு வேலை கொடுத்துருச்சு அப்படின்னு கத்துனான். அடுத்த கேள்வியை கேட்டான், சரி நான் இப்ப என்ன வேலை செய்யறது? ஓனா எதுவுமே சொல்லல. திரும்ப திரும்ப கேட்டான், தலையாட்டிக்கிட்டு எதுவும் சொல்லல. கோபமா தலையாட்டிக்கிட்டு சொன்னான்ல மறுபடியும், சரி சரி இந்த புதரையெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணணுமா? ஓனா பலமா தலையாட்டிச்சு. ஓனா வேலையை கொடுத்துருச்சு வேலையை கொடுத்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த புதரை வெட்டி சுத்தம் பண்ணுனா. பொது சேவையில ஈடுபட்ட அந்த சோம்பேறிய பார்த்து ஊரே மெச்சி பிடிச்சு. வேலையெல்லாம் முடிச்சு அந்த புதரை கொளுத்த போறப்பத்தான் பார்த்தான், உள்ள ஒரு மஞ்சப்பை கிடந்துச்சு. அதை அப்படியே எடுத்துக்கிட்டு கக்கத்துல வச்சுக்கிட்டு வேலை அந்த ஓனானுக்கு தலைய ஆட்டி ஆட்டி நன்றி சொல்லிவிட்டு ஆத்தா கிட்ட வந்தான். பைய தந்தான். பைய திறந்து பார்த்தா ஆத்தா உள்ள அத்தனையும் தங்க காசுக. அவ்வளவு தங்க காசையும் பார்த்த ஆத்தா அந்த முன்னாள் சோம்பேறி பிள்ளைய மெச்சு மெச்சுன்னு மெச்சு விட்டா. கூறு கெட்டதாய் இருந்தாலும் உழைப்பு கூலி தரும், மேன்மை தரும். கடின உழைப்பின்மை களைகளையே கவர்ந்திழுக்கும், வளர்த்தெடுக்கும். வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து உழைப்பதை நிறுத்த வேண்டாம். தோல்விக்கு பிறகு தொடர்ந்து முயல்வதை நிறுத்த வேண்டாம். சோர்வடைவதற்கு முன்பே ஓய்வெடுப்பதற்கு பெயர்தான் சோம்பேறித்தனம். எதுவுமே செய்யாம இருப்ப மட்டும் சோம்பேறி இல்லைங்க, செய்ய முடிஞ்சதை செய்யாம இருக்கிறவனு சோம்பேறி தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.